இந்த மார்ச் மாதத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து தேவன் சொல்லுகிற ஒரு அற்புதமான ஒரு காரியம் என்னவென்றால், நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றதைப் போல அதே அதிகாரத்தை உங்கள் மேல் உங்களுக்கு நான் அந்த அதிகாரத்தை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த அதிகாரத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும்? அந்த அதிகாரத்தை நாம் எப்படி சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும்? நீங்கள் அதிகாரம் உள்ளவர்களாய் மாற வேண்டும் என்றால் தேவனுடைய ஆளுகைக்குள் கடந்து வர வேண்டும். அப்ப ஆண்டவர் இந்த மார்ச் மாதத்துல உங்க கையில அதிகாரத்தை தரணும்னா, நீங்கள் பாவத்தில் அடிமைப்பட்டிருந்தா அந்த பாவங்களை அறிக்கையிட்டு, ஆண்டவரே இந்த பாவத்திலிருந்து என்னை மன்னியும் என்று சொல்லுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் பாவத்தை மன்னிப்பது மட்டுமல்ல, உங்கள் கரத்திலே அதிகாரத்தை கொடுத்து அந்த அதிகாரத்தின் மூலமாய் கர்த்தருடைய குடும்பத்திலே ஒரு பெரிய ஜெயத்தை இந்த மாதத்திலே கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புதிய மாதம் எப்படி இருக்கும் என்ற ஒரு மிகுந்த எதிர்பார்ப்போடு இந்த நாட்களிலே நீங்கள் காத்து கொண்டு இருப்பீர்கள். இந்த புதிய மாசத்தில் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் என்ன காரியங்களை செய்ய போகிறார், இந்த மாதம் எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வியோடு நீங்கள் இருக்கலாம். இந்த மார்ச் மாதத்திற்காக தேவன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம் வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றதைப் போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலே கடந்த நாட்களிலே உலகத்தில் பிரச்சனைகள் உங்கள் மேல் அதிகாரம் செலுத்தியிருக்கலாம், வியாதி உங்கள் மேல் அதிகாரம் செலுத்தியிருக்கலாம், சில போராட்டங்கள் உங்கள் மேல் அதிகாரம் செலுத்தியிருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த மார்ச் மாதத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து தேவன் சொல்லுகிற ஒரு அற்புதமான ஒரு காரியம் என்னவென்றால், நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றதைப் போல அதே அதிகாரத்தை உங்கள் மேல் உங்களுக்கு நான் அந்த அதிகாரத்தை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய பிரச்சனை உங்கள் மேல் அதிகாரம் செலுத்தினாலும் அதை மேற்கொள்ளவும் அதை ஜெயிக்கவும் ஒரு அதிகாரத்தை கர்த்தர் உங்கள் மேல் வைக்கப் போகிறார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே ஊழியம் செய்த நாட்களிலே சீஷர்களை அழைத்து அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தாராம். பிசாசுகளை துரத்தவும் வியாதிகளை சுகமாக்கவும் அதிகாரம் கொடுத்தார் என்று எழுதப்படுகிறது. அதே போல இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து ஜெயத்தை உங்களுடைய கரத்தில் அவர் தரப்போகிறார். அந்த அதிகாரம் சத்துருக்களின் கிரியைகளை அழிக்கவும் உங்கள் குடும்பத்தை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிற அந்த வல்லமைகளை நிர்மூலமாக்கவும் செயல் அற்று போகத்தக்கதாக தேவனுடைய பலத்த ஒரு அதிகாரம் இந்த மார்ச் மாதத்தில் தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். அப்போ இந்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது அந்த அதிகாரத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த அதிகாரத்தை நாம் எப்படி சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், அதிகாரத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்கிற பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். பிரியமானவர்களே, நீங்கள் அதிகாரம் உள்ளவர்களாய் மாற வேண்டும் என்றால் தேவனுடைய ஆளுகைக்குள் கடந்து வர வேண்டும். எந்த ஒரு மனிதன் தேவனுடைய ஆளுகைக்குள் கடந்து வருகிறானோ அவனுக்கு தேவன் அதிகாரத்தை கொடுக்கிறார். உதாரணமாக ஆதியாகமத்தில் நீங்கள் வாசிச்சீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் இந்த மனிதனுக்கு சகல அதிகாரங்களை கொடுத்திருந்தார். எப்பொழுது என்று சொன்னால், அந்த ஏதேன் தோட்டத்திலே தேவனுடைய ஆளுகைக்கு கீழே அவன் இருந்தபோது சகலமும் அவனுக்கு கீழ்ப்பட்டு இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாகவும் அதிகாரத்தை அந்த மனிதன் பெற்றிருந்தான். ஆனால் என்றைக்கு அந்த ஆதாம் அந்த ஏவாள் தேவனுடைய ஆளுகை இழந்து போனார்களோ அப்பொழுதே அங்கே அதிகாரமும் அவர்களை விட்டு கடந்து போனது. ஆம் பிரியமானவர்களே, அப்படி என்றால் ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காரியத்தில், ஒரு பாவத்தில் ஒரு மனிதன் அடிமைப்பட்டு இருப்பான் என்று சொன்னால் அவன் அதிகாரம் உள்ளவனாய் மாற முடியாது. அப்ப ஆண்டவர் இந்த மார்ச் மாதத்துல உங்க கையில அதிகாரத்தை தரணும்னா, நீங்கள் பாவத்தில் அடிமைப்பட்டிருந்தா அந்த பாவங்களை அறிக்கையிட்டு, ஆண்டவரே இந்த பாவத்திலிருந்து என்னை மன்னியும் என்று சொல்லுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் பாவத்தை மன்னிப்பது மட்டுமல்ல, உங்கள் கரத்திலே அதிகாரத்தை கொடுத்து அந்த அதிகாரத்தின் மூலமாய் கர்த்தருடைய குடும்பத்திலே ஒரு பெரிய ஜெயத்தை இந்த மாதத்திலே கர்த்தர் கொடுக்க போகிறார். இந்த அதிகாரம் உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்க போகிறது. கடந்த சில மாதங்களாக நான் நிறைய காரியங்கள்ல நான் தோல்வி அடைந்து கொண்டே நான் வருகிறேன். என் வாழ்க்கையில எந்த காரியத்தை எடுத்தாலும் தோல்வியை தான் நான் சந்திக்கிறேன். எதுலையுமே என்னால் ஜெயம் எடுக்க முடியல. அப்படி கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பாவத்தை அறிக்கையிட்டு அந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து விலகும்படி உன்னை நீ அர்ப்பணிப்பாய் என்று சொன்னால், இன்றைக்கு அந்த அதிகாரத்தை நான் உன் கரத்திலே தர நான் காத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய ஆளுகை என் மேல் வரட்டும். கர்த்தாவே, உம்முடைய ஆளுகை என் குடும்பத்தின் மேல் வரட்டும். உம்முடைய ஆளுகைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொல்லி ஜெபம் பண்ணி பாருங்க. பிரச்சனை உங்களை மேற்கொள்ள கர்த்தர் விடமாட்டார். வியாதி உங்களை மேற்கொள்ள விடமாட்டார். பிரச்சனை, போராட்டங்கள் உங்களை மேற்கொள்ள அவர் விடமாட்டார். இந்த மார்ச் மாதத்துல கர்த்தர் உங்கள் கரத்திலே அதிகாரத்தை தந்து கர்த்தர் நடத்த போகிறார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய கரத்திலே ஒரு அதிகாரத்தை தந்து கர்த்தர் உங்களை வழி நடத்த போகிறார். அப்ப இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? பாவங்களை அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணி, ஆண்டவரே உம்முடைய ஆளுகை எனக்கு உண்டாகட்டும், உம்முடைய ஆளுகைக்காக நான் காத்திருக்கிறேன், உம்முடைய ஆளுகை எனக்குள் கடந்து வரட்டும் என்று ஜெபித்து பாருங்கள். அங்கே ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்ய போகிறார். நம்ம எல்லாரும் இருக்கிற இடத்துல கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, இந்த அற்புதமான இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த மார்ச் மாதத்துல ஆண்டவர் எனக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும், தேவனுடைய ஆளுகை எனக்குள் உண்டாக வேண்டும், அதற்கு தடையா இருக்கிற பாவத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கும் என்று சொல்லி ஜெபிக்கிறவருடைய பிள்ளைகளுக்கு வா நாவிலும் வார்த்தையிலும் அதிகாரத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் உம்முடைய பிதாவினிடத்தில் அதிகாரத்தை பெற்றதைப் போல உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்து ஜெயத்தை கட்டளையிடுவீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.